இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கபிரியேல் வானதூதர் தூதுரைத்த அன்னை மரியா என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். வரலாற்றையே கிமு கிபி என்று இரண்டாக பிரித்த இறைமகன் இயேசுவின் பிறப்பை பற்றிய அறிவிப்பு. சிப்பிக்குள் முத்து என்பது மாறி முத்துக்குள் சிற்பி என்று மாறிய அந்த தருணம். இந்த கபிரியேல் வானதூதரின் அறிவிப்பிலிருந்து அன்னை மரியாவை பற்றிய கருத்துக்களை நாம் சற்று சிந்திக்கலாம். விடுதலை பயணம் நூல் 35ஆம் அதிகாரம் 25-26 திறன்மிக்க பெண்கள் நூல் நூற்று, நீலம், கருஞ்சிவப்பு நூல், மெல்லிய நார்ப்பட்டு ஆகியவற்றை நெய்து கொண்டு வந்தார்கள் என்று இருக்கிறது. அதாவது கன்னி பெண்கள் எருசலேம் தேவாலயத்துக்கு தேவையான திரைச்சீலைகளை நெய்து கொண்டு வந்தனர். புனித யாக்கோபு எழுதிய திருமறை சாராத நற்செய்தியின்படி 7 கன்னி பெண்கள் இப்பணிக்காக நியமிக்கப்பட்டிருந்தனர். அதில் மரியாவும் ஒருவர். மரியா இந்த பணியை செய்து கொண்டிருந்த போதுதான் கபிரியேல் வானதூதர் அவருக்கு தோன்றி இந்த அறிவிப்பை கூறினார் என்று புனித யாக்கோபு எழுதுகின்றார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் கபிரியேல் வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்தினார். மரியா இவ்வாழ்த்துரையை கேட்டு கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். மரியாள் இந்த வாழ்த்துரையை கேட்டு கலங்குவதற்கான காரணம் என்ன? அதை பற்றி நாம் சற்று சிந்திக்கலாம். அதற்கு 2 காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, வாழ்க என்று கூறுவது அரசர்களை பற்றி கூறுகின்ற ஒரு அடைமொழி. வாழ்க அரசே, வாழ்க சீசரே, வாழ்க பேரரசே என்று மன்னர்களை பார்த்து கூறப்படுகின்ற ஒரு அடைமொழி. மரியாள் தாழ்ச்சியின் தாரகை. தன்னை சிறிது புகழ்ந்து ஒருவர் பேசினாலே மரியாள் அதை விரும்ப மாட்டார். ஆனால் இந்த அரசர்களுக்கு, பேரரசர்களுக்கு பயன்படுத்துகின்ற வாழ்க என்ற அடைமொழியை தனக்கு பயன்படுத்துகிறாரே என்று மரியாள் சற்று கலங்கினார். இரண்டாவதாக, கபிரியேல் வானதூதர் ஒரு அதிதூதர், ஆங்கிலத்தில் ஆர்கேஞ்சல் என்று நாம் கூறுவோம். அதாவது கடவுள் மனிதர்களை விடவும் வானதூதர்களை மேன்மை பொருந்தியவர்களாக உயர்ந்தவர்களாக படைத்தார். வானதூதர்கள் மனிதர்களை விடவும் உயர்ந்தவர்கள். மனிதர்களை விடவும் உயர்ந்த ஒரு வானதூதர் ஒரு மனித பிறவி மரியாவை பார்த்து வாழ்க என்று கூறினார். ஆகவே மரியா, நான் ஒரு சாதாரண மனித பிறவி, வானதூதர் என்னை பார்த்து வாழ்க என்று கூறுகிறாரே என்று தாழ்ச்சியோடு கலங்கினார். கபிரியேல் வானதூதர் மரியாவை பார்த்து அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்தினார். நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும் மரியாள் அருள்மிக பெற்றவர் என்று. ஆனால் நம்முடைய பிரிவினை சகோதரர்கள் மரியாள் அருள்மிக பெற்றவர் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மரியாள் ஒரு சாதாரண மனித பிறவி, அவரிடம் அருள் ஒன்றுமே இல்லை என்று அவர்கள் கூறுவார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒன்றை கூறலாம். அதாவது சில காலங்களுக்கு முன்பு கடிதம் எழுதுவது என்பது வழக்கமான ஒன்று. ஒரு கணவர் தன்னுடைய மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். அன்புள்ள மனைவிக்கு வாழ்த்துக்கள், நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன் என்று கடிதம் எழுதுகிறார். இந்த கடிதத்தை ஒரு தபால்காரர் அந்த மனைவியிடம் கொண்டு கொடுக்கிறார். இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம், அந்த கடிதம் எழுதியது தபால்காரரா அல்லது கணவரா? அந்த கடிதத்தில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறுவது தபால்காரரா அல்லது கணவரா? ஆம், கணவர்தான். அதுபோலதான் கபிரியேல் வானதூதர் அருள் நிறைந்தவரே வாழ்க என்று கூறும் பொழுது கடவுள் வானதூதரிடம் அருள் நிறைந்தவரே வாழ்க என்று அந்த செய்தியை கூறி அனுப்பினார். செய்தியை கொடுத்தவர் கபிரியேல் வானதூதர், செய்தியை அனுப்பியவர் கடவுள். ஆகவே கடவுள்தான் மரியாவை பார்த்து அருள் நிறைந்தவரே வாழ்க என்று கூறுகிறார். இறைமகன் இயேசுவை பற்றி வானதூதர் அறிவித்த பிறகு, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று மரியா கூறினார். மரியாளுக்கு நன்றாக தெரியும் தான் அருள்மிக பெற்றவர், அமல உற்பவி என்று. ஆனால் ஒருபோதும் மரியாள் தான் இறைவனின் தாய் என்று கர்வம் கொள்ளவில்லை. மாறாக பெருமையையும் புகழ்ச்சியையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனின் திட்டத்திற்காக தாழ்ச்சியோடு தன்னுடைய வாழ்வையை பணித்தார். நம்முடைய வாழ்வில் நாம் எவ்வாறு வாழ்கின்றோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கர்வம் என்பது நம்முடைய வாழ்வின் ஒரு அங்கமாக இருந்து வருகின்றது. நான் உயர்ந்தவன், நான் படித்தவன், நான் பணக்காரன் என்று நாம் கர்வம் கொள்கின்றோம். நாம் அன்னை மரியின் பிள்ளைகளாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் மரியாவை போல, நம்முடைய தாயை போல பணிவோடு வாழ அழைக்கப்படுகின்றோம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் நம்முடைய சொல்களிலும் பெருமையையும் புகழ்ச்சியையும் விட்டுவிட்டு இறை திட்டத்தை நாடி அன்னை மரியா எவ்வாறு ஆகட்டும் என்று இறை திட்டத்திற்கு தன்னையே அர்ப்பணித்தாரோ அதுபோல பிறர் நல்ல சேவைக்கும் திரு அவைக்கும் நம்மையே அர்ப்பணிக்க நாம் முயல்வோம். அன்னை மரியா எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை காத்து வழிநடத்துவார். ஆமேன்.